என் செல்ல பிள்ளையே, இந்த இனிமையான நாளில் உனக்கான முக்கிய செய்தியை சொல்லவே உன் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். முழுமையாக கேள் என் பிள்ளையே. என் பிள்ளையே, இன்று உனக்கு முக்கியமான நாளாக இருக்கப் போகிறது. உனக்கு வரும் ஆபத்திலிருந்து உனக்கே தெரியாமல் நான் இன்று உன்னை காப்பாற்றப் போகிறேன். பல பிரச்சனைகள் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. ஆனால் மேலும் மேலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டேதான் இருக்கின்றது என்ற மன வருத்தத்தில் நீ இப்பொழுது இருக்கின்றாய். என்னை பார்த்து பல கேள்விகளும் நீ அடுக்கடுக்காய் எழுப்பிக் கொண்டுதான் இருக்கின்றாய். எதுக்கப்பா எனக்கு இவ்வளவு கஷ்டம், நான் என்னப்பா அப்படி பாவம் செய்து விட்டேன் என சோர்ந்து போயிருக்கின்றாய். நான் சொன்னபடியே உன்னை அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நான் காப்பாற்றுவேன் என் பிள்ளையே. இன்று உனக்கு வரப்போகும் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றப் போகிறேன். உனக்குத்தான் அடுத்த நிகழ்வு தெரியாது. ஆனால் இந்த அகிலத்தையே ஆளும் எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இனி எத்தனையோ நாட்கள் நடக்க வேண்டிய விஷயங்கள் முன்கூட்டியே தெரியும். நீ எங்கு சென்றாலும் கவனமாக இரு என் பிள்ளையே. நீ எந்த செயலை செய்ய முற்பட்டாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செய். நான் உனக்கு எது நல்லதோ அதை தான் நிச்சயமாக உன் மனதில் கொண்டு வந்து அதை மட்டுமே நீ வாழ்க்கையில் செய்யும்படி நான் அருளுவேன். பயப்படாதே என் பிள்ளையே, உனக்கு உறுதுணையாக இந்த அப்பா நான் உனக்காக இருப்பேன். நான் உன் அருகிலேயே இருக்கும் பொழுது உனக்கான எந்த பிரச்சனைகளும் உன்னை வந்து சூழாது. என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை கூட நான் சொல்லப் போகிறேன். மிகப்பெரிய விஷயம் நடக்கப் போகிறது. உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று இன்று நிறைவேறப் போகிறது. நீ எந்த அளவிற்கு வாழ்வின் மிகப்பெரிய உயரத்தை அடைய நினைக்கிறாயோ அந்த அளவிற்கு பல பேரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்துதான் வர வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னை சூழ்ந்துள்ளது. உன்னுடைய எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும், உன்னுடைய எதிர்காலத்தில் யார் யார் உனக்கு உறவாக வர வேண்டும், எந்த உறவுகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கற்பனை கோட்டை கட்டி வைத்திருக்கின்றாய். எதுவுமே நிஜமாகவில்லை. நீ கனவின் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் கனவுகளும் கற்பனைகளும் நிறைவேற வேண்டும் என்று உன் அப்பா என்னிடம் முறையிடுகிறாய். என் பிள்ளையே, உன்னுடைய கனவுகளையும் கற்பனைகளையும் நிஜமாக்கி காட்டுவது என்னுடைய பொறுப்பு. நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை நான் காண்பித்து விட்டேன். இதன் பிறகு உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அற்புதங்கள் ஏராளம். அதற்கேற்றாற்போல் தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களையும் புரிந்து அதற்கேற்றாற்போல் நடந்து கொள். உன்னால் முடிந்த அளவு எல்லோருக்கும் உதவி செய். நிதானத்தை கடைபிடி, அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறேதும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே என் பிள்ளையே. உனக்காக நான் இருக்கின்றேன். உன் இதயத்திலிருந்து வரும் வினாக்களுக்கு நான் விடையளிப்பேன். இன்று நீ அதை உணரவும் செய்வாய். அடிக்கின்ற காற்றில் ஈரப்பதம் இருந்தால் அதம் அது அடித்தாலும் நமக்கு தென்றலாய் தெரியும். அதே போல உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் உயிரோட்டம் உள்ளதாக உனக்கு தெரியும். அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும். அப்படி இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் வசந்தமாக ஏற்படும் தென்றலை நீ உணர்ந்து கொள்வாய். அதற்கு முதலில் உன் மனதில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உண்மையையும் நேர்மையையும் வளர்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உன்னுடைய எதிர்காலத்தையே நினைத்து கொண்டிருந்தால் இப்பொழுது இருக்கும் நிகழ்காலத்தை நீ மறந்து விடுவாய் என் பிள்ளையே. நான் உன்னிடம் வாக்களித்து விட்டேன் அல்லவா? உன்னுடைய எதிர்காலத்தை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனம் விரும்பியது போல் அதை நான் மாற்றியும் வைக்கிறேன். எதிர்காலத்தை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்காமல் இப்பொழுதுள்ள நிகழ்காலத்தில் ஒரு நொடியையாவது மாற்றி நல்லபடியாக அமைத்துப் பார். துன்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நெருங்க நெருங்க உன்னுடைய கர்மாக்களை நீ குறைத்து கொண்டிருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். உன்னுடைய மனம் இப்பொழுது மிகவும் குழப்பத்துடனும் வருத்தத்துடனும் இருக்கின்றது. நீ இதற்காக வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. அதனால் நீ எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் மனம் படும் வேதனைகளை நான் இப்பொழுதும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாகத்தான் வாழப்போகிறாய் என் பிள்ளையே. இது என் பிள்ளைக்கு நான் தரும் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் கஷ்டங்கள் கூடிக்கொண்டே இருக்கின்றது என்றால் வாழ்க்கையில் நல்லது கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது என்பதுதான் அர்த்தம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இப்பொழுது இருக்கும் நிலைதான் எப்பொழுதும் இருக்கும் என்பதை நினைத்து விடாதே. அதைவிட சிறந்தது உன்னை நோக்கி வர காத்திருக்கின்றது. எப்பொழுது வரும், எப்படி வரும் என்பதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. பிறரிடம் கேட்டு கிடைக்காத பொருள் உன் அப்பாவிடம் கேட்டால் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அது உனக்கும் தெரியும் தானே என் பிள்ளையே. நீ கலங்கிக் கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தில் உனக்கான அற்புதத்தை நான் செய்ய போகிறேன். ஒழுக்கத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் நீ வாழ்வது உன் அப்பாவிற்கு மிகவும் பிடித்திருக்கிறது. பிள்ளையே, உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன்னுடைய நலம் விரும்பியாக உன் அப்பாவாகவும் நானே உன் அருகில் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. மன நிம்மதியான வாழ்க்கையை பெற தினமும் ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளு என் பிள்ளையே. ஆலயம் செல்வதற்கான நேரம் இல்லை என்றால் ஒரு பத்து நிமிடமாவது செலவழித்து கண்ணை மூடி அப்பா கருப்பா என்று என்னிடம் மனமுருகி நீ கேட்டுவிட்டால் அத்தனையும் செய்வதற்காக, உன் மன நிம்மதிக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக நடத்தவும் என் பிள்ளைக்காக நான் ஓடோடி வந்து நிற்பேன் என் தங்கமே. ஒருபொழுதும் அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காதே என் பிள்ளையே. உன் மனதையும் எண்ணத்தையும் என்றுமே தூய்மையாக வைத்துக்கொள். உன்னுடைய அப்பா நான் உன் இதயத்தில் தான் குடிகொண்டு இருக்கின்றேன். எப்பொழுதுமே என்னுடைய நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கும் உனக்கு நான் என்றுமே துணையாக இருப்பேன். எப்பொழுதும் என்னையே நம்பியிருக்கும் என் பிள்ளைகளுக்கு நான் என்றுமே உறுதுணையாக இருந்து அவர்களை காக்கும் தெய்வமாகவும் அவர்களின் குல தெய்வமாகவும் அவர்களின் காவல் தெய்வமாகவும் நானே என்றும் விளங்குவேன். எப்பொழுதுமே நல்லதே நினைக்கும் என் பிள்ளைகளுக்கு நான் எப்பொழுதும் நல்லதே நடத்தி வைப்பேன். பிள்ளையே, நீ எந்த விஷயத்தை செய்தாலும் சரியா தவறா என்று பலமுறை அலசி ஆராய்ந்து அதன் பிறகு அந்த முடிவை எடு என் பிள்ளையே. முடிவு எடுத்த பிறகு, அதை செயல்படுத்திய பிறகு இது சரியாக வருமா என்று யோசிப்பது ஒன்றுக்கும் பயனில்லை என் பிள்ளையே. எதுவாகினும் யோசித்து செய். உனக்கு எல்லாமே இனி நல்லபடியாகவே நடக்கும். அதற்கு உன் உழைப்பும் முயற்சியும் உனக்கு உறுதுணையாக இருக்கும். என்றுமே உழைப்போடு கூடிய முயற்சியை கைவிடாதே. தொடர்ந்து முயற்சி செய்து ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி பெறு என் பிள்ளையே. உனக்கு பக்கபலமாக உன் கருப்பன் நான் இருக்கின்றேன். இந்த கருப்பன் உன்னை மட்டுமல்ல, உன் உன் வம்சாவளியையும் காத்து நிற்பேன். என்னை நம்பி உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில் நீ முன்னேற உனக்கான உழைப்பை நோக்கி ஓடிக்கொண்டே இரு என் பிள்ளையே. இனி உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் பெற்று நீடூடி வாழ்வாய். எண்ணம் போல் வாழ்வாய். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.